Welcome to way to coop. Way to coop நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மதிப்பிற்குரிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூட்டுறவு கருத்தியல், அதுக்கான அஞ்சாவது லெசனுக்கான எம்சிக்யூ ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் 4 லெசனுக்கான எம்சிக்யூ நம்ம போட்டிருப்போம் கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையில். இது அஞ்சாவது லெசன். சரி வாங்க ஒவ்வொரு கொஷினாக டிஸ்கஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு கொஷின், ஆறாவது ஐந்தாண்டு திட்ட காலம். ஓகேங்களா, நம்ம திட்டக்குழு 1950இல், நம்ம இந்திய திட்டக்குழு 1950இல் ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு 12 ஐந்தாண்டு திட்டங்கள் போட்டிருப்பாங்க. 5 வருஷத்துக்கு பிளான் போட்டிருப்பாங்க. அதுதான் ஐந்தாண்டு திட்டம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, 5 5 வருஷத்துக்கு நம்மளோட நாட்டை பொருளாதாரத்தில் எப்படி முன்னுக்கு கொண்டு வரலாம் அப்படின்றதுக்காக ஐந்தாண்டு திட்டங்களை இந்திய அரசு வகுத்துருக்கும் திட்டக்குழு மூலயமா. ஓகேங்களா, அப்போது அதில் ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்தோட காலம் எப்போ அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா, அதுக்கு வந்து 1980 to 85, option ஆ தான் ஆன்சர். ஏன் அப்படின்னா இந்த ஆறாவது ஐந்தாண்டு திட்ட காலம் வந்து எதனால் ஸ்பெஷல்னு தெரியல. எந்த எக்ஸாமாக இருந்தாலும் ஆறாவது ஐந்தாண்டு திட்ட காலத்தின் கால வரையறை அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா, அதனால தான் அது ஃபஸ்ட்டு கொஷினாக வச்சேன். சப்போஸ் அது சிங்கிள் லைனில் வர வாய்ப்பு இருக்குது. ஆறாவது ஐந்தாண்டு திட்ட காலம் 1980 to 85. ரெண்டாவது கொஷின், எந்த ஆண்டில் இந்திய அரசு திட்டக்குழுவை அமைத்தது? சொன்னல 1950. எந்த ஆண்டில் திட்டக்குழுவை அமைத்தது அப்படின்னா 1950. அடுத்தது தேசிய அபிவிருத்தி கழக சட்டம், அதாவது NCDC, அதோட சட்டம் எப்போ அப்படின்னா 1962. 1962 தான் NCDC சட்டம். அடுத்தது நாலாவது கொஷின், கூட்டுறவு நகர வங்கிகளுக்கான குழு எப்போது ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா 1977. யார் தலைமையில்? மாதவதாஸ் தலைமையில் தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகேங்களா, மாதவதாஸ் தலைமையில் தான் கூட்டுறவு நகர வங்கிகளுக்கான குழு 1977 ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்தது அஞ்சாவது கொஷின் அதே தான் இருக்கும் பாருங்க. 1977இல் திரு மாதவதாஸ் தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டுறவு நகர வங்கிகளுக்கான குழு எந்த ஆண்டில் தனது அறிக்கையை சமர்ப்பித்தது? அப்போது நகர வங்கி யார் தலைமையில், நகர வங்கிகளுக்கான குழு யார் தலைமையில் வைக்கிறாங்க? கே மாதவதாஸ். அவர் எப்போ அறிக்கையை சமர்ப்பிக்கிறாரு? 1977 குழு ஆரம்பிக்கிறாங்க. 1978 அவரோட அறிக்கையை கொடுக்குறாரு. 1978 அவரோட அறிக்கையை சமர்ப்பிக்கிறாரு. அடுத்தது ஆறாவது கொஷின், அகில இந்திய கிராம கடன் மறு ஆய்வு குழு எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது? அகில இந்திய கிராம கடன் மறு ஆய்வு குழு நல்லா பார்க்கணும். மறு ஆய்வு குழு, ஓகேங்களா? மறு ஆய்வு குழு வேற, அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு வேற. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு அப்படின்னா 1951. அதுவே அகில இந்திய கிராம கடன் மறு ஆய்வு குழுனா 1966 ஜூலை. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்காதீங்க. 1951 அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு. அதுவே மறு ஆய்வு குழுனா ஜூலை 1966. அடுத்தது ஏழாவது கொஸ்டின், மிர்தா குழு 1965 ஏற்படுத்தப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஏழாவது கொஸ்டின் பாருங்கள், மிர்தா குழு எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது? 1965. இது ஒரு ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா மிர்தானா ஒரு பஞ்சாமிர்தம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பஞ்சாமிர்தம் நம்ம சாப்பிட்ற பஞ்சாமிர்தத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. பஞ்சாமிர்தம்னா என்னது? பஞ்சுனா 5. ஓகேங்களா? பஞ்சுனா 5, பஞ்சபூதங்கள்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போது பஞ்சபூதங்கள் அப்படின்னும் போது 5 வரும். அப்போது 1965 ஞாபகம் வச்சுக்கலாம் ஈஸியாக. மிர்தா குழு 1965. இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்களே ஒரு ஷார்ட்கட் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மிர்தானா பஞ்சாமிர்தம் ஞாபகம் வரணும். ஓகேங்களா? மிர்தானா பஞ்சாமிர்தம் ஞாபகம் வரணும். அப்போ பஞ்சாமிர்தத்தில் 5 இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பஞ்சுனா 5. ஓகேங்களா? பஞ்சபூதங்கள்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பஞ்சம்னு வந்தாவே 5 தான். ஓகேங்களா? பஞ்சம்னு வந்தாவே 5 தான். அப்போது 5னா 1965. ஏழாவதுக்கு ஈ தான் ஆன்சர். அடுத்தது எட்டாவது. ஓகேங்களா? எட்டாவது வந்து அகில இந்திய கிராம கடன் மறு ஆய்வு குழுவின் தலைவர். ஓகேங்களா? மறு ஆய்வு குழு எப்போ? 1966. அதோட தலைவர் யார்? திரு வெங்கிடப்பையா. ஏடி கோர்வாலா போடக்கூடாது. ஓகேங்களா? மறு ஆய்வு குழுன்னு வந்தாவே வெங்கிடப்பையா தான். ஓகேங்களா? அதுவே அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழுனா ஏடி கோர்வாலா வருவார். ஓகேங்களா? அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழுனா ஏடி கோர்வாலா வருவார். அகில இந்திய கிராம கடன் மறு ஆய்வு குழுனா திரு டி வெங்கிடப்பையா வருவார். இந்த லெசனில் நிறைய குழுக்கள் இருக்கும், கன்ஃபியூஸ் ஆகாமல் பாருங்கள். நான் சொல்கிற ஷார்ட்கட்ஸ் மாதிரி வச்சு படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? நான் சொல்கிறத ஞாபகத்தில் வச்சுட்டு படிச்சுக்கோங்க. கிராம கடன் மதிப்பீட்டு குழுனா ஏடி கோர்வாலா வருவார். அதுவே அகில இந்திய கிராம கடன் மறு ஆய்வு குழுனா திரு வெங்கிடப்பையா வருவார். ஓகேங்களா? அடுத்தது கூட்டுறவு விற்பனை குழு. விற்பனை குழுனா என்னது? சேல்ஸுக்கானது. ஓகேங்களா? மார்க்கெட்டிங் சொசைட்டி. அதுக்கான குழு எப்போ ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா 1964. 1964 தான் விற்பனை குழு ஆரம்பிக்கிறாங்க. கூட்டுறவு விற்பனை குழு 1964 ஆரம்பிக்கிறாங்க. அடுத்தது அகில இந்திய கிராம கடன் மறு ஆய்வு குழு யாரால் ஏற்படுத்தப்பட்டது? ஓகேங்களா, யாரால் ஏற்படுத்தப்பட்டது? அகில இந்திய கிராம கடன் மறு ஆய்வு குழுவிலோ எப்போ 1966 வெங்கிடப்பையா தலைமையில் யார் ஆரம்பிக்கிறாங்கன்னா இந்திய ரிசர்வ் வங்கி கவர்னர் தான் ஆரம்பிப்பார். இந்திய ரிசர்வ் வங்கியோட கவர்னர் தான் தொடங்கி வைப்பார் அந்த குழுவை. யார் ஏற்படுத்தப்பட்டது, யாரால் ஏற்படுத்தப்பட்டதுன்னா இந்திய ரிசர்வ் வங்கியின் கவர்னர். ஓகேங்களா. அடுத்தது 11வது கொஷின், 1964 கூட்டுறவு விற்பனை குழுவின் தலைவர். நம்ம பார்த்தல, கூட்டுறவு விற்பனை குழுவின் தலைவர் அப்படின்னா டாண்டுவாலா, எம்எல் டாண்டுவாலா, எம்எல் டாண்டுவாலா. 11வதுக்கு இ, ஸ்மால் இ, எம்எல் டாண்டுவாலா. விற்பனை குழுவின் தலைவர் டாண்டுவாலா. 1964 விற்பனை குழு வைக்கிறாங்க, அதோட தலைவர் டாண்டுவாலா. அடுத்தது 12வது கொஷின், தக்காவி கடன் குழு எப்போது? தக்காவி கடன் குழு எப்போது அப்படின்னா 1961 ஜூலை, ஜூலை 1961. இது ரெண்டு இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின். தக்காவி கடன் குழு 1961 ஜூலை. அடுத்த கொஷின் 13வது கொஷின், கூட்டுறவு கடன் குழு 1960 மற்றும் கூட்டுறவு கடன் குழு பார்த்துக்கணும். தக்காவி கடன் குழுவில் கூட்டுறவு கடன் குழு 1960. இதுவே தக்காவி கடன் குழுனா 1961. தக்காவி கடன் குழுனா 1961, கூட்டுறவு கடன் குழுனா 1960. அப்போது 1960 கூட்டுறவு கடன் குழு மற்றும் கூட்டுறவு நிர்வாக அமைப்பு குழு 1963, இரண்டு குழுக்களின் தலைவர் யார் அப்படின்னா விஎல் மேத்தா தான். விஎல் மேத்தா தான். 13வதுக்கு விஎல் மேத்தா தான் ஆன்சர். இப்போ ரெண்டு குழுவோட தலைவர் கூட்டுறவு கடன் குழு மற்றும் கூட்டுறவு நிர்வாக அமைப்பு குழு, இது ரெண்டோட தலைவர். ஓகேங்களா. இந்த இயர் மறக்காமல் பார்த்துக்கோங்க. 1960 கூட்டுறவு கடன் குழு, 1963 நிர்வாக அமைப்பு குழு, இரண்டு குழுக்களின் தலைவர் விஎல் மேத்தா. அடுத்தது 14வது கொஷின், கூட்டுறவு கடன் குழு எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது? கூட்டுறவு கடன் குழு எப்போது ஏற்படுத்தப்பட்டது? 1960, 1960. அடுத்தது கூட்டுறவு நிர்வாக அமைப்பு குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. கூட்டுறவு நிர்வாக அமைப்பு குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1963. மேலே சொன்னதே தான். ஓகேங்களா, மேலே சொன்னதே தான். இந்த ரெண்டு கொஷின் பாருங்கள். கூட்டுறவு கடன் குழு, இதுதான் 14வது கொஷின். கூட்டுறவு கடன் குழு 1960. அதே கூட்டுறவு நிர்வாக அமைப்பு குழு 15வது கொஷின் 1963. இதுதான் ஆன்சர். அப்போது 14வதுக்கு 1960 ஆன்சர், 15வதுக்கு 1963 ஆன்சர். அடுத்தது 16வது கொஷின், 1963ஆம் ஆண்டு மே மாதம் ஏற்படுத்தப்பட்ட சட்டத்தின் விளைவாக 1963 ஜூலை 1 இந்த கழகம் ஏற்படுத்தப்பட்டது. எந்த கழகம் ஏற்படுத்தப்பட்டதுன்னா விவசாய மறுநிதி கழகம். ஓகேங்களா? விவசாய மறுநிதி கழகம். இந்த விவசாய மறுநிதி கழகம் வந்து ஒரு 3 லெசனில் பிளேஸ் ஆகிருக்கும் இந்த டாபிக். ஓகேங்களா? ரெண்டாவது லெசன்லேயும் வந்திருக்கு, லாஸ்ட்டில் வர லெசன்ஸ்லேயும் வரும். இதுவும் இம்பார்ட்டண்டான ஒன்று தான். ஓகேங்களா? அப்போ விவசாய மறுநிதி கழகம்னா என்ன? 1963 ஜூலை 1, ஜூலை 1. ஓகேங்களா? ஜூலை 1 1963 இதில் தான் விவசாய மறுநிதி கழகம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கான சட்டம் 1963 மே. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமானது, மறக்காமல் பார்த்துக்கோங்க. என்ன கழகம் அப்படின்னா விவசாய மறுநிதி கழகம். 16வதுக்கு இ ஒரு வாட்டி சொல்கிறேன். 1963ஆம் ஆண்டு மே மாதம் ஏற்படுத்தப்பட்ட சட்டம். அப்போது மே மாதத்தில் சட்டம் போடுறாங்க. ஓகேங்களா? மே மாதத்தில் சட்டம் போடுறாங்க. மே மாதம் 1963 சட்டம் போடுறாங்க. அடுத்தது ஜூலை மாதம் 1963 ஒரு கழகம் ஏற்படுத்துகிறாங்க. அந்த சட்டத்தின் விளைவாக, மே மாதம் போட்ட சட்டத்தின் விளைவாக ஜூலை மாதம் ஒரு கழகம் ஏற்படுத்துகிறாங்க. அந்த கழகத்தின் பேர் விவசாய மறுநிதி கழகம். அடுத்தது 17வது கொஷின், அகில இந்திய கிராம கடன் மறு ஆய்வு குழுவில் தலைவரை சேர்த்து, அகில இந்திய கிராம கடன் குழுனா எந்த இயர்? 1966, மறக்கவே கூடாது. ஓகேங்களா? அப்போது அந்த குழுவோட தலைவரை சேர்த்து எத்தனை உறுப்பினர்கள் இருந்தாங்கன்னா தலைவரையும் சேர்த்து 7 உறுப்பினர்கள் இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? 7 உறுப்பினர்கள் இருந்திருப்பாங்க. அடுத்தது 18வது கொஷின், அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு எப்போது ஏற்படுத்தப்பட்டது? ஓகேங்களா? அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழுனாவே 1951. அகில இந்திய கிராம கடன் மறு ஆய்வு குழுனா 1966. ரிப்பீட்டடாக நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், மறக்காமல் பார்த்துக்கோங்க, ஏன்னா இது கன்ஃபியூஸ் ஆகிற ஏரியா. அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழுனா 1951. அதுவே அகில இந்திய கிராம கடன் மறு ஆய்வு குழுனா 1966. மறு ஆய்வு மதிப்பீடு நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழுவின் தலைவர். இதோட தலைவர் யாரு? வெங்கிடப்பையா இல்லை, ஏடி கோர்வாலா. பார்த்துங்க, எனக்கே ஒரு நிமிஷம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழுவின் தலைவர்னா ஏடி கோர்வாலா. அதுவே மறு ஆய்வு குழுவின் தலைவர்னா வெங்கிடப்பையா. ஓகேங்களா? மறு ஆய்வு குழுவின் தலைவர்னா வெங்கிடப்பையா, மதிப்பீட்டு குழுவின் தலைவர்னா ஏடி கோர்வாலா. அப்போ 19வது கொஸ்டின், அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழுவின் தலைவர் ஆப்ஷன் இ ஏடி கோர்வாலா தான் ஆன்சர். அடுத்தது 20வது கொஷின், 1951 அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு யாரால் ஏற்படுத்தப்பட்டது? ஓகேங்களா? யாரால் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா ரிசர்வ் வங்கியால் தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு ஏற்படுத்தப்பட்டது யாரால? ரிசர்வ் வங்கியால். அதே அகில இந்திய கிராம கடன் மறு ஆய்வு குழு ஏற்படுத்துறது இந்திய ரிசர்வ் வங்கியோட கவர்னர். ஓகேங்களா? அடுத்தது அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு தனது அறிக்கையை எந்த ஆண்டு வெளியிட்டது? 1954. நம்மளோட சட்டம் புக்கில் அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு 1954ன்னு போட்டிருக்கோம். ஓகேங்களா? கூட்டுறவு சட்டம் மற்றும் தொடர்புடைய சட்டத்தில் அந்த புக்கில் 1954ன்னு போட்டிருக்கோம். அப்போ 1954 அதோட அறிக்கை தான் சமர்ப்பிச்சிச்சு. ஓகேங்களா? 1954 அறிக்கை, 1951 குழு, 1954 அறிக்கை சமர்ப்பிக்குது. யார்? அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு. அடுத்தது 22, அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு கிராம மக்கள் வாங்கும் மொத்த கடனில் டேஷ் சதவிகிதம் மட்டுமே கூட்டுறவு சங்கங்களின் மூலம் கொடுக்கப்படுகிறது என தெரிவித்துள்ளது. அப்போது கிராம மக்கள் அதிகமாக கூட்டுறவில் எத்தனை சதவீதம் தான் வாங்குறாங்க? 3.1% தான் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. யார் சொல்லியிருக்காங்கன்னா அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு 3.1% தான் கிராம மக்கள் கூட்டுறவுகளில் கடன் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி அறிக்கையை கொடுத்துருக்கு. அடுத்தது 23வது கொஷின், எந்த குழு தனது அறிக்கையில், இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின், தனது அறிக்கையில் கூட்டுறவுத்துறையின் 50 ஆண்டு சாதனை தோல்வி அடைந்து விட்டது, 50 ஆண்டு சாதனை தோல்வி அடைந்து விட்டது அப்படின்னு சொல்லியிருக்கு. கூட்டுறவு கடன் துறையின் 50 ஆண்டு சாதனை தோல்வி அடைந்து விட்டதுன்னு சொன்ன குழு என்னது? அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு தான். ஓகேங்களா? 50 ஆண்டு கால சோதனை, 50 ஆண்டு கால சாதனை தோல்வி அடைந்து விட்டது அப்படின்னு சொல்லி அதோட முடிவில் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா கூட்டுறவு கடன் துறையின் 50 ஆண்டு கால சாதனை தோல்வி அடைந்து விட்டதுன்னு சொன்னது அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு 1951 ஏற்படுத்தப்பட்டிருக்கும். 1954 அறிக்கை கொடுத்துருக்கோம். யாருன்னா ஏடி கோர்வாலா. ஓகேங்களா? ஏடி கோர்வாலா அவர் தான் இந்த அறிக்கையை கொடுத்துருப்பார். அடுத்தது இம்பீரியல் பேங்க் ஆஃப் இந்தியா தேசியமயமாக்கப்பட வேண்டும் என்று அறிக்கை சமர்ப்பித்த குழு எது? இம்பீரியல் பேங்க் ஆஃப் இந்தியா தேசியமயமாக்கப்பட வேண்டும் என்று அறிக்கை சமர்ப்பித்த குழு எது? அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு. அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு. அதான் Imperial Bank of India nationalised பண்ணணும் அப்படின்னு சொன்னது அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு தான். இந்த குழு வந்து ரொம்ப முக்கியமான குழு. ஓகேங்களா? அடுத்தது இம்பீரியல் பேங்க் ஆஃப் இந்தியா எப்பொழுது தேசியமயமாக்கப்பட்டது? தேசியமயமாக்கப்படணுன்ட்டு அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு சொல்லிடுச்சு. ஆனால் எப்போது தேசியமயமாக்கப்பட்டது அப்படின்னா 1955 1955 தேசியமயமாக்கப்பட்டிருக்கும். அப்போது 25வதுக்கு 1955 தான் ஆன்சர்.
1955 தான் ஆன்சர். அப்போது அடுத்தது 26வது கொஷின், இம்பீரியல் பேங்க் ஆஃப் இந்தியாவை எந்த வங்கியாக மாற்ற வேண்டும் என அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு பரிந்துரை செய்தது? பாரத ஸ்டேட் வங்கி, எஸ்பிஐ. ஓகேவா? எஸ்பிஐ. அப்போது நம்மக்கிட்ட இப்போ இருக்கிற எஸ்பிஐ எப்படி இருந்திருக்கு முன்னாடி? Imperial bank of India. நல்லா இந்த இடம் நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம இப்போல்லாம் பார்க்குற எஸ்பிஐ பேங்க் இருக்குல்ல, எஸ்பிஐ பேங்க்கு இதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கு? இம்பீரியல் பேங்க் ஆஃப் இந்தியான்னு இருந்திருக்கு. அதை 1955இல் தேசியமயமாக்கப்படணும் அப்படின்னு சொன்ன குழு அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு. அப்படி இம்பீரியல் பேங்க் ஆஃப் இந்தியா எப்போது எஸ்பிஐயாக மாற்றம் அடைஞ்சது அப்படின்னா 1955. அப்போது எந்த வங்கி எஸ்பிஐயாக மாற்றப்பட்டது அப்படின்னா இம்பீரியல் பேங்க் ஆஃப் இந்தியா. அதான் 26வது கொஷின். இம்பீரியல் பேங்க் ஆஃப் இந்தியாவை எந்த வங்கியாக மாற்ற வேண்டும் என அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு பரிந்துரை செய்தது? பாரத ஸ்டேட் வங்கி, எஸ்பிஐ. ஓகேங்களா? அடுத்தது 27வது ஆர்பி சாரையா குழு. இது ரொம்ப முக்கியமான குழு. இந்த பாடத்தில் நிறைய குழுக்கள் தான் வரும். ஆர்பி சாரையா குழு 1969, 1969. இது ஞாபகம் வச்சுக்கணுன்னா நீங்கள் வந்து நம்ம தமிழ்நாடுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சுருப்பார் அண்ணா. 1969இல் தான் அது இது பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆர்பி சாரையா 1969. ஒன்றுத்து கூட இன்னொன்று ரிலேட் பண்ணி படிங்க. அடுத்தது கூட்டுறவு நிலவள வங்கி குழு. கூட்டுறவு நிலவள வங்கி குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. கூட்டுறவு நிலவள வங்கி குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு அப்படின்னா 1974. ஓகேங்களா? கூட்டுறவு நிலவள வங்கி குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1974. அடுத்தது 29வது கொஷின், வேளாண்மை கடன் பரிசீலனை குழு, வைத்தியநாதன் குழு. ஓகேங்களா? வைத்தியநாதன் குழு, வேளாண்மை கடன் பரிசீலனை குழுன்னு சொல்கிறாங்க, வைத்தியநாதன் குழுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அது என்ன அப்படின்னா 29வது கொஷினுக்கு 1989 தான் ஆன்சர். 1989 தான் ஆன்சர். வேளாண்மை கடன் பரிசீலனை குழு நாள் ஒன்று தான், வைத்தியநாதன் குழு நாள் ஒன்று தான். ஓகேங்களா? அடுத்தது பேராசிரியர் வைத்தியநாதன் குழுன்னு இன்னொரு குழு கொடுத்துருக்காங்க. அது எந்த இயர் அப்படின்னா 2004 to 2005, 2004 to 5, 2004 to 2005 வரைக்கும் பேராசிரியர் வைத்தியநாதன் குழு இருந்திருக்கு. இந்த சப்ஜெக்டில் நிறைய குழுக்கள் வரும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது 31வது கொஷின், எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் 10 அம்ச திட்டம் இந்திய அரசு உருவாக்கியது? எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் 10 அம்ச திட்டம் இந்திய அரசு உருவாக்கியது? ஓகேங்களா? 10 அம்ச திட்டம், 20 அம்ச திட்டம்னு வரும். ஓகேங்களா? 10 அம்ச திட்டம்னா எந்த இது அப்படின்றது பார்த்துக்கணும். 10 அம்ச திட்டம்னா ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் 10 அம்ச திட்டம் உருவாக்கியிருக்கோம். அடுத்தது 32வது கொஷின், எந்த ஐந்தாண்டு திட்ட இறுதியில் 185 கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளும் 90 நூற்பாலைகளும் நிறுவப்பட்டது? 185 sugar mill, cooperative sugar mill, அப்புறம் 90 நூற்பாலைகள். ஓகேங்களா? 90 நூற்பாலைகள் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் நிறைவேற்றினாங்க அப்படின்னா ஆறாவது ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? தெளிவாக பார்த்துக்கணும். ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் 185 கோஆப்ரேட்டிவ் சுகர் மில், 90 நூற்பாலைகள். ஆறாவது ஐந்தாண்டு திட்டம், ஆறாவது ஐந்தாண்டு திட்ட காலத்தில் தான் அதை பண்ணியிருப்பாங்க. அடுத்தது 33வது கொஷின், ஐந்தாண்டு திட்டங்களில் கூட்டுறவு வளர்ச்சிக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகள். இது ஒரு மேட்ச் the ஃபாலோயிங்காக நம்ம வச்சுருக்கோம். ஓகேங்களா? மேட்ச் the ஃபாலோயிங்காக வச்சுருக்கோம். ஓகேவா? என்ன அப்படின்னா ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்துலேயும் எவ்வளோ எவ்வளோ கோடி ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா முதலாவது ஐந்தாண்டு திட்டத்தில் 10 கோடி கூட்டுறவு வளர்ச்சிக்கு ஒதுக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? 10 கோடி கூட்டுறவு வளர்ச்சிக்கு ஒதுக்கியிருப்பாங்க. ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் 57 கோடி ஒதுக்கியிருப்பாங்க. 57 கோடி ஒதுக்கியிருப்பாங்க. அடுத்தது மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தில் 80 கோடி ஒதுக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? இன்னொரு வாட்டி சொல்கிறேன். முதலாவது ஐந்தாண்டு திட்டத்தில் கூட்டுறவு வளர்ச்சிக்கு 10 கோடி ஒதுக்கியிருப்பாங்க. அடுத்தது இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் கூட்டுறவு வளர்ச்சிக்கு 57 கோடி ஒதுக்கியிருப்பாங்க. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தில் 80 கோடி ஒதுக்கியிருப்பாங்க. இதை நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன்று தான் மேட்ச் ஆகும். ஓகேங்களா? முதலாவது ஐந்தாண்டு திட்டம் 10 கோடி, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் 57 கோடி, மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் 80 கோடி. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒன்று தான் ஆன்சராக வரும். அடுத்தது 34வது கொஷின், எந்த ஐந்தாண்டு திட்ட காலத்தில் மலைப்பிரதேசங்களில் பல நோக்கு கூட்டுறவு சங்கங்கள், பல நோக்கு கூட்டுறவு சங்கங்கள்னால் லேம்ப்ஸ்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? லேம்ப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பல நோக்கு கூட்டுறவு சங்கங்கள்னா லேம்ப்ஸ்னு சொல்லுவாங்க. லேம்ப்ஸ்னால் லார்ஜ் ஏரியா மல்டிபர்பஸ் சொசைட்டி. ஓகேங்களா? லார்ஜ் ஏரியா லேம்ப்ஸ் சொசைட்டின்னு சொல்லுவாங்க. LAMPS, large area multipurpose society அப்படின்னு சொல்லுவாங்க. பலநோக்கு கூட்டுறவு சங்கங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் அப்படின்னா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் பலநோக்கு கூட்டுறவு சங்கங்கள் நிறுவப்பட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. 34வது கொஸ்டின் பாருங்கள். எந்த ஐந்தாண்டு திட்ட காலத்தில் மலைப்பிரதேசங்களில் பலநோக்கு கூட்டுறவு சங்கங்கள் நிறுவப்படும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது? ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் தான். ஓகேங்களா? அடுத்தது 35வது கொஷின், எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் 20 அம்ச திட்ட கொள்கை வகுக்கப்பட்டது? ஏற்கனவே பார்த்தோம், 10 அம்ச திட்ட கொள்கை ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தில் வகுக்கப்பட்டிருக்கும். ஆனால் 20 அம்ச திட்ட கொள்கை எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் அப்படின்னா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் 20 அம்ச கொள்கை வகுக்கப்பட்டிருக்கும். 20 அம்ச கொள்கைனா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். அதுவே 10 அம்ச திட்ட கொள்கைனா ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். இது உங்களுக்கான கேள்வி. மாநில அரசு கூட்டுறவு இயக்கத்தில் பல்வேறு நிலைகளிலும் நேரடியாக பங்கு எடுக்க வேண்டும் என எந்த குழு பரிந்துரை செய்தது? இது வந்து இதுக்கு முன்னாடி போட்ட லெசனில் நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி போட்ட லெசனில் நான் சொல்லியிருப்பேன். இதில் வந்து இந்த கொஷின் உங்களுக்கான கொஷினாக வைக்கிறேன். இன்னொரு வாட்டி கொஷின் ரிப்பீட் பண்ணுறேன். மாநில அரசு கூட்டுறவு இயக்கத்தில் பல்வேறு நிலைகளிலும் நேரடியாக பங்கு கொள்ள வேண்டும் என எந்த குழு பரிந்துரை செய்தது? எந்த குழு பரிந்துரை செய்தது? நீங்கள் தான் அதுக்கு ஆன்சர் பண்ணணும். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் உங்களை மாதிரி கோஆப்ரேட்டிவ் படிச்சுட்டு இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. ஓகேங்களா? Thank you friends.